ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு குழம்பு. என்னடா குழம்பு அப்படின்னா எப்போவும் வழக்கம் போல தான் அப்படின்னா இல்லைங்க, இன்றைக்கி வந்து குடல் குழம்பு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இட்லிக்கு வந்து குடல் குழம்பு காம்பினேஷன் சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. வேறு நான் யூடியூப்லேயும் பார்த்தேன். பார்க்கையிலே வந்து ஆசையாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கையிலே எனக்கு இதே மாதிரி செஞ்சு சாப்பிடணும்னு. அதனால இன்றைக்கி நான் குடல் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல அதை எப்படி சுத்தப்படுத்துறதுன்னு பார்ப்போம்.
இங்கே வந்து நம்ம ஊரில் மாதிரி சிறுகுடல்லாம் வந்து கிடச்சி எனக்கு தெரியல. நான் வாங்கையில் குடல்லாம் கேட்டோம்னா இது மாதிரி பெருங்குடலோட பீஸு தான் வந்து வெட்டிட்டு கொடுப்பாங்க. அப்படியே கையில் பிச்சு போட்டாவே வந்துடும். ஆனால் வந்து சிலதெல்லாம் அந்த பாருங்கள் இப்படி கொடி மாதிரி நீளமாக அந்த மாதிரி சைஸில் வெட்டி போட்டிருந்தாங்கன்னா நம்ம தான் வந்து எந்த சைஸ்க்கு தேவையோ அது மாதிரி வெட்டிக்கணும். நான் சும்மா க்யூப்ஸ் க்யூப்ஸாக வெட்டி போட்டு எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஆனால் அது வெட்டுறதுக்கு முன்னாடியே எப்போவுமே வந்து அந்த உள்பக்கம் திருப்பி பார்க்கணும். அந்த வெளிப்பக்கம் உள்பக்கம் இந்த பாருங்கள் மஞ்சளாக லைட்டாக அப்படி தெரியுதுல்ல, நூல் மாதிரியோ இல்லை அழுக்கு மாதிரியோ தெரிஞ்சுன்னா அதை கையில் இருக்கிறத சுத்தப்படுத்தி எடுத்துடணும், அப்படியே பிச்சு எடுத்துடணும். இது ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை, ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து குடல் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு தான் கொடுக்கையிலே வந்து க்ளீன் பண்ணி சூப்பராக கொடுப்பாங்க. ஆனால் சின்ன குடல்லாம் சேர்த்து போடையில தான் டேஸ்ட்டு நல்லா வரும்னு சொல்லுவோம் குழம்பு. ஆனால் ஓகே தான், கிடைக்காததுக்கு இது வந்து பரவாயில்ல, நம்ம எப்போயாவது கிடைக்கிற அன்னைக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால. ஊரில் என்ன ரெகுலராக வார வாரம்லாம் கூட வாங்கிக்குவோம். இங்கே வந்து குடலை வந்து பெரும்பாலும் ரேராக தான் நான் எங்கள் வீட்டில் வாங்குவேன். இது மாதிரி வாங்கி சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இன்றைக்கி வந்து 1/4 கிலோ அளவு தான் வந்து குடல் வாங்கியிருந்தது. என்னென்னா குடலில் வந்து அதுக்கு மேலே வாங்கினாலும் மென்று மென்று சாப்பிட்றது இதுவாக இருக்குங்கிறதுனால வேண்டாம் அப்படின்ட்டு தோணியாச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் குடல் வந்து ஒரு அளவு தான் சாப்பிடுவோம் எப்போவுமே, நிறையெல்லாம் வாங்கி தோண மாட்டோம். இதே மட்டன் இதுன்னாலும் கூட நிறைய வாங்கிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம். இது குடல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சு தாங்குமான்னு தெரியலை, அதனால் இது ரிஸ்க் எடுக்கவே மாட்டேன் எப்போவுமே. குடல் மட்டும் 1/4 கிலோவுக்கு தகுந்த மாதிரி ஆசைக்கு வாங்கிட்டு வந்தோமா சமைச்சோமான்னு போயிட்டே இருக்கிறது. இதையெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு கட் பண்ணையிலேயே ஒவ்வொரு பீஸையும் பார்த்து பார்த்து எடுத்து இது பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி ஏதாவது அழுக்கு இருந்துச்சுனாலும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இதில் இது ஒரு வேலை தான் கஷ்டமான வேலை. ஆனால் நம்ம ஊரோட கம்பேர் பண்ணையில் இது எவ்வளவோ தங்கம். ஏன்னா நம்ம ஊரில் எல்லாம் வந்து இன்னும் குடலில் வந்து க்ளீன் பண்ணுறது வந்து பெரிய வேலையாக இருக்கும். அது சுண்ணாம்பெல்லாம் போட்டு தேய்ச்சி கழுவி அவ்வளோ வேலை இருக்கும் அதில் குடல் கழுவுறதுனா. இங்கே எல்லாம் பக்காவாக இருக்கும். கொஞ்சம்தான் நம்ம வந்து உழைப்பு போடணும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கொஞ்சம் வேலை தான் வாங்கிட்டு வந்த உடனே. இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துட்டேன். அப்படியே இதை நறுக்கி எடுத்தோடனேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நல்லா மஞ்சட்டியில் போட்டு உரசி தேய்ச்சி எடுத்துருவோம். என்னடா மீனா மஞ்சட்டியில் போட்டு எடுக்கிறீங்கலாம் கேட்காதியே. சரி குடல் தானே, அதுவும் வாடை அடிக்கும், சரி ஓகே இதோட பிசைஞ்சிடலாம் அப்படிங்கிறதுனால இது கூட உப்பு, கல் உப்பு இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நைஸ் உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து அப்படியே நல்லா கையை வச்சு பிசைஞ்சிருவோம். பிசைஞ்சு தண்ணி ஊற்ற வேணாம் இப்போதைக்கு. நல்லா சுற்றிக்கிட்டு சுருள சுருள கிண்டுவோன்னு சொல்லணும், அது மாதிரி சுருள சுருள கையை வச்சு பிசைஞ்சிட்டு அப்படியே அமுக்கி வச்சுருவோம். அந்த இது கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இது இந்த மாதிரி தேய்ச்சி பிசைஞ்சு எல்லாத்துலேயும் ஒட்டிடுற மாதிரி இது பண்ணிடுவோம். அது அப்படியே லைட்டாக அது வந்து நம்மவே ஆரம்பிச்சிரும். இருந்தாலும் நம்ம தேய்ச்சி பிசையில அந்த வாழை ஸ்மெல்லு போகிறதுக்காக தான் பாதியே இதில் முக்கியமாக அது ஒன்று தான். இது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளேயே அங்கிட்டு போய் வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சிடலாம். இதை அப்படியே அமுக்கி மூடி வச்சுருவோம், தண்ணி ஊற்றாமல் அந்த இடத்துலையே இருக்கட்டும் சிங்குக்குள்ளேயே. ஏன்னா இப்போ வேறு எதுவும் கணக்கு கழுவுறதெல்லாம் வேலை இல்லை. அதனால் இதை நல்லா பிசைஞ்சு தேய்ச்சிட்டு அப்படி இருக்கட்டும். இது வைக்கிறதெல்லாம் 20 நிமிஷம் 10 நிமிஷத்தில் யூடியூப்பில் பார்த்தேன், 10 நிமிஷத்தில் வச்சுட்டா 20 நிமிஷத்தில் வச்சுட்டா அதெல்லாம் வைக்காதீங்க நினைக்காதீங்க. எனக்கு 3/4 மணி நேரம் ஆச்சு. ஏன்னா இதை கழுவி எடுக்க நறுக்கிட்டு சமைச்சு முடிச்சு எடுக்கிறதுக்கே ஒரு வழியாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே இதை வந்து தண்ணியை பைப்பு திருவி விட்டு இந்த பக்கம் திருவி விட்ருவோம். கொஞ்சமாக வச்சு நல்லா அலசி அலசி கழுவி எடுத்துருவோம். இது வந்து நான் ஒரு கழுவு கழுவலை, இப்போவே சொல்லிடுறேன், நான் ஒரு 4 கழுவு கழுவிருக்கேன். இது அலசி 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 எடுத்துட்டு, ஏன்னா அது ஸ்மெல் அடிக்கிறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா கழுவி தேய்ச்சி எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும். நல்லா அதே மாதிரி புழிஞ்சிட்டு அள்ளி போட்டுருவோம் வேறு கிண்ணத்தில். அதுக்கப்புறம் இந்த தண்ணியையுமே நம்ம கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி இது மாதிரி மாற்றி மாற்றி ரொட்டேஷனில் வந்து ஒரு 4 தண்ணி அளவுக்கு வச்சு தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனேன். ஆனால் இன்றைக்கி குழம்பு வந்து சூப்பராக இருந்துச்சு இந்த குடல் குழம்பு. இதில் வந்து என்னென்னா நான் இன்றைக்கி தான் வந்து புளி ஊற்றியே வச்சுருக்கேன் கொஞ்சம். இது வரைக்கும் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் எங்கள் வீட்டில் சமைக்கல புளி ஊற்றி வச்சு சமைச்சது இல்லையா, அதனால் எனக்கு தெரியல. யூடியூப்பில் ஒருத்தவங்க சமைச்சது ரொம்ப பேரோட வீடியோவையும் பார்த்தேன். அதில் லைட்டாக ஒரு சொல்ல அளவுக்கு புளி ஊற்றி செஞ்சால் நல்லா இருக்குன்னு போட்டிருந்தாங்க. இன்றைக்கி சமைச்சிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு டேஸ்ட்டு பார்க்க கொடுத்துருந்தேன். அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுருள்ளுன்னு இருந்துச்சு, நல்லா சோறுக்கு இட்லிக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, மதியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் வீடியோவே எடிட் பண்ணுவோன்னு உட்காந்துருக்கேன். இப்போ அதை அள்ளி வச்சாச்சு கழுவிட்டு. இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணியை வச்சு அது சூடு ஏறணுன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து லைட்டாக ஒரு கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல அந்த குடலையும் எடுத்துக்கிட்டு வந்துடுவோம்.
தண்ணி நல்லா சூடேறி இப்போ கொதிக்க போகுது. இந்த நேரம் அந்த அள்ளி வச்சுருக்கிற குடலெல்லாம் எடுத்து உள்ளே போட்டு விட்ருவோம். நல்லா தண்ணியை புழிஞ்சு விட்டு சேர்க்கணும். எப்போவுமே வந்து நான்வெஜ்ஜுக்கு தண்ணியை புழிஞ்சு விட்டு தான் சேர்க்கணும். நான் ஒவ்வொரு வீடியோலையுமே இதை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா என்றைக்காவது ஒரு நாள் திடீர்னு தெரியாதவங்க பார்க்குறவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால. நல்லா தண்ணி சேர்த்து போக புழிஞ்சிட்டு எடுத்து போட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். ஏன்னா இது அந்த வாடையெல்லாம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதில் வந்து போயிடும் அந்த குடலோட வாசம். பாருங்கள் எப்படி முறைச்சிக்கிட்டு அந்த முறை முறையாக இது பண்ணிக்கிட்டு கொதிச்சு வருதுன்னு. இப்போ அதுக்குள்ளேயே இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுவோம். இது எதுக்குன்னா மசாலா ரெடி பண்ணுறதுக்கு. இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்து போட்டுக்குவோம். ஒரு பாதி தேங்காயில் பாதி தேங்காய். இப்போ ஒரு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் இதை போட்டிருக்கோம். போட்டுட்டு இது கூட வந்து மிளகு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் ரொம்ப வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய போடுறதுனா போட்டுக்கோங்க. இதில் கரெக்டாக நான் வந்து இப்போ சேர்த்துருக்கிறது ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் தக்கன ஜீரகம். இந்த ஜீரகத்தோட வாசம் தான் குழம்புக்கு வந்து தூக்கி கொடுக்கும். அந்த மிளகோட இருக்கையில் சூப்பராக இருந்துச்சு குழம்பு. இப்போ இதை நல்லா லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு 15 வெங்காயத்துக்கு மேலே வந்து உரித்து வச்சுருந்தேன். முழுசு முழுசாக அதை நான் கட் பண்ணலை, உரித்து வச்சுருந்தேன். அதை எடுத்து கழுவிட்டு அதில் சேர்த்துட்டேன். இதை நல்லா கிண்டிக்குவோம். கிண்டிட்டு ஒரு கப்பு கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எடுத்து அதில் போட்டுருவோம். இதையும் கொஞ்சம் நேரம் வதங்குவோம். இது ஒரு 7-8 நிமிஷம் வதங்கட்டும். அந்த வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கியிருக்க சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு மட்டும் வதங்கட்டும். பார்த்தாவே தெரியும். அந்த மாதிரி வதங்கிருச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இதில் வந்து நம்ம தேங்காய் கூட சேர்த்து தான் வந்து இதை அரைக்கணும், ஆற வச்சுட்டு. சில பேர் கமெண்ட்ல எல்லாம் கமெண்டில் வந்து ஒருத்தவங்க கூட என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஏன் வந்து கிண்டுறீங்க, கிண்டிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு. சொல்லணும், சொல்லலைன்னா நான் கிண்டாமல் விட்டுட்டேன்னா என்னோட இதுவும் வந்து அடிப்பிடிச்சி போயிடும் சமையல். அதே மாதிரி அங்கே செஞ்சுக்கிட்டு யாராவது பார்த்து செஞ்சாலும், ஏ வீடியோன்னு இல்லை யார் வீடியோவை பார்த்து செஞ்சாலும் அவங்களோட சமையலும் அப்படி போயிடும். சொல்கிறதுல தப்பு கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம அரைச்சிருக்க தேங்காய் இருக்குல்ல, வெறும் தேங்காயை சும்மா தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்தேன். அதுலேயே இந்த வெங்காயம் மசாலாவையெல்லாம் சேர்த்து அள்ளி போட்டுருவோம்.
ஒரு வழியாக எல்லாத்தையும் அள்ளி போட ஆரம்பிச்சாச்சு. கடைசியாக வந்து அதில் ஒட்டி இருக்கிற ஜீரகம், மிளகு எல்லாத்தையுமே சேர்த்து வலிச்சு போட்டுருவோம். வலிச்சு போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். நைஸாக அரைச்சிடுவோம். அது ஒரு பக்கெட்டு வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த குடல் வந்து அந்த வாடையெல்லாம் போய் ஓரளவுக்கு வெந்திருக்கு. 10 நிமிஷத்தில் வந்து குடல் வந்து முழுசாலாம் வேகவே வேகாது. இது நான் வந்து நீ குக்கரில் தான் வச்சு வேக வைக்கணும். அந்த வாடை போகிறதுக்காக முதல்ல லைட்டாக அவிச்சு எடுக்கிறதுக்கு தான் இந்த 10 நிமிஷம் போட்டதே. இப்போ இதை அப்படியே எடுத்துக்குவோம். இதில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகளாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ லேட்டும் ஆகுறது. ஆனால் இப்படி செஞ்சால் தான் வாசம் இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிடுவோம். இங்கிட்டு குடலையும் சுத்தப்படுத்தி கழுவி வேக வச்சுருக்கோம்ல, அதையும் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருவோம். குக்கர்லேயே வச்சிட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் நமக்கு இதுலேயே வேகிறதுனால. எண்ணெய் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். நீங்கள் வேணும்னா கூட குறைய ஊற்றிக்கங்க. ஆனால் தேங்காயும் சேர்த்துருக்கனால எண்ணெய் அந்த அளவுக்கு போதும் எனக்கு வந்து, அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு கல்பாசி இத்தினோண்டும் ஒரு பாதி பட்டை, பாதி பட்டைன்னா பெருசு இல்லை, நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு சொல்லுவோம்ல அந்த மாதிரி, அது ஒன்று. ஸ்டார் பூவிலேருந்து கொஞ்சோண்டு ஒரு பீஸ் எடுத்து பிச்சு போட்டிருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை, அதுவும் கால்வாசி தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து தாளிக்கிற ஜாமான் ரொம்பலாம் போட வேணாம். கொஞ்சமாக கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துருவோம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வரக்கு நான் இந்த பக்கம் வந்து நல்லா வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துருவோம். இது வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்க வதங்க தான் டேஸ்ட்டு எப்போவுமே எதுக்குமே கொடுக்கும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பச்சை மிளகாயும் போட்டுட்டு இந்த கருவேப்பிலையும் போட்டு கிண்டிடுவோம். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். நல்லா வதங்க விட்டுட்டு தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக வந்து நான் வந்து ஒரு தக்காளி எடுத்திருந்தேன். நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து விட்ருவோம். அதோட சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பக்கத்து கிண்டி விட்ருவோம். அது வாட்டுக்கு தாளிப்பெல்லாம் அப்படியே நல்லா வேகட்டும். இந்த பக்கத்து ஒரு சின்ன சைஸில் ஒரு புளி, சின்ன எலும்பு நெல்லிக்காய் சொல்லுவோம்ல, அந்த நெல்லிக்காய் அளவில் ஒரு புளியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது வந்து முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம குடல் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து சேர்த்துருவோம்.
புழிஞ்சிட்டு வச்சுமே எவ்வளவு தண்ணி எடுத்துருக்கு அதில் உள்ளே இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் இது பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் கிண்டுவோம். இப்போ இது கூட வந்து பொடி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சீரகத்தூள் சேர்த்துருவோம். உப்பு வந்து இதில் வந்து இப்போ அரை உப்பு அளவுக்கு போட்டுக்கிறோம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். குழம்பு நம்ம கூட்டி வைக்கையில் உப்பு பத்தாததுக்கு சேர்த்துக்கலாம், தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் போடையிலே போட்டோம்னா கொஞ்சம் வெந்து வரையில் அதிலே உப்பு சார்ந்துருக்கும் நல்லா. அதனால தான் இதில் இப்போ போட்டிருக்கேன். இப்போ 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் முதல்ல கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் குக்கரை மூடிக்கலாம். ஏன்னா அந்த பொடியோட ஸ்மெல்லு வந்து லைட்டாக போகட்டும். ஒரு கொதி வந்த உடனே அதுக்கப்புறம் விசிலை போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 10 விசில் அளவுக்கு வச்சுருந்தேன். ஏன்னா இது குடலுங்கிறதுனால நல்லா வெந்தால் தான் சாஃப்டாக இருக்குங்கிறதுனால. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் மூடி போட்டு மூடி விட்டுருவோம். அடுப்பை வந்து நான் வந்து மீடியமான இதில் தான் வச்சுருந்தேன். 10 விசில் வர வச்சுருந்தேன். நல்லா சாஃப்டாக ஆனால் வெந்திருந்துச்சு எனக்கு. இப்போ இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா சேர்த்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து அப்படியே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இங்கே பாருங்கள், இப்போ 10 விசிலுக்கு அப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணியும் அந்த கறியும் நல்லா வெந்திருக்கு. அது எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். அந்த குடல் கறி கையில் பிக்கையிலே எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். பிக்க வரையிலே பிக்க முடியாமல் கல் மாதிரி இருந்துச்சுன்னா வந்து வேகலைன்னு அர்த்தம். இப்போ 10 விசில் வச்சதுனால தான் இவ்வளோ நல்லா வெந்திருக்கு சாஃப்டாக. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள் மிக்சியில் அந்த மசாலாவையெல்லாம். இந்த அளவு வந்து பேஸ்ட்டாக இருக்கணும். ரொம்ப நொர நொரன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சாப்பிடையிலே வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அது இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்படி இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ வந்து குடலுக்கு வந்து தேவையான அளவு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாம். நான் நல்லா 1.5 கரண்டி அளவுக்கு சேர்க்குறேன். நல்லா உரப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது இன்றைக்கி வந்து நைட்டு இட்லிக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இது கூட 1 ஸ்பூனு மல்லித்தூள் சேர்க்குறேன். இந்த மல்லித்தூளில் எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் தனித்தனியாக வேறு எதுவும் பொடியெல்லாம் வந்து சேர்க்கலை. இந்த மிளகா பொடியும் மல்லிப்பொடியும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம்ல புளி, அதையும் எடுத்து கரைச்சி இதில் ஊற்றிக்கிடுவோம்.
இது கரெக்டாக சின்ன நெல்லிக்காய் அளவு தான். இதை வந்து ஒரு தடவை கரைச்சி ஊற்றுனாவே போதும். நீங்கள் ரெண்டாவது தடவை மூணாவது தடவைலாம் கரைச்சி ஊற்ற வேணாம். அப்புறம் இல்லாட்டி ரொம்ப புளிக்குழம்பு மாதிரி நல்லா இல்லாமல் போயிடும். கொஞ்சம் தான் போடணும் இது. இப்போ இந்த பொடியோட வாசம் 5 நிமிஷம் போனதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து இதில் சேர்த்துருவோம். பூராத்தையுமே வலிச்சு இதிலேயே கொட்டி விட்டுறலாம். இப்படி இந்த மாதிரி வரணும். முதல்ல கொதிக்க விடணும் மிளகா மல்லிப்பொடி வாசத்தை. அதுக்கப்புறம் எப்போவுமே அடுத்ததை சேர்த்தா தான் பொடி வாசம் அடிக்காமல் இருக்கும். இந்த மசாலா வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி இருக்கிறதுனால இது வந்து வாசம் நல்லா கமகமன்னு இருக்குது இப்போவே. இப்போ இதை போட்டுட்டு இதில் பாருங்கள், மிக்சியில் என்ன இவ்வளோ ஒட்டி இருக்குல்ல, இதை வலிச்சு போட முடியாது. அதுக்கு அடுத்து உள்ளதை வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் அரை குலுக்கிட்டு அதில் ஊற்றுனோம்னா ஃபுல்லாக நமக்கு கழுவி எடுத்த மாதிரி நல்லா வந்துடும். இதுக்கும் அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இந்த குடல் குழம்பு செஞ்சிடலாம். ஆனால் வந்து க்ளீன் பண்ணுற ப்ராசஸும் நம்மளுக்கு அடுத்து வேக வைக்கிறது இந்த 2-3 வேலை தான் வந்து நிறைய இருக்கும். அதை கரெக்டாக பண்ணிடணும். கரெக்டாக பண்ணுனா தான் வந்து குடல் வாசத்தோடு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம உப்பையும் பார்த்துக்குறோம், உப்பு கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துக்குவோம். குடல் குழம்பு பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து அரைச்சி ஊற்றிட்டும் நான் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் வந்து இறக்குவேன், உடனே இறக்க மாட்டேன். இன்னும் பத்தாததுக்கு நான் மறுபடியும் தண்ணி ஊற்றிருக்கல, அதுக்கு சேர்த்து உப்பை போட்டுக்குவோம். உப்பை போட்டு தண்ணி ஊற்றி கரெக்டாக தேவையான அளவு வற்ற விட்டுவோம். எப்போவுமே மசாலா சேர்த்துட்டோம்ல, கடைசியாக தான் சேர்க்குறோம். சேர்த்துட்டும் ஒரு 10 நிமிஷம் அந்த கொதிக்க விட்டு அடுப்பை அப்படி சிம்மில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி ஒரு பக்குவம் வரும். அப்போதைக்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து குழம்பு பார்க்கையிலே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். இப்போவே சாப்பிட்ற மாட்டோமாலும். இன்றைக்கி வந்து நாங்கள் மதியானமே எடுத்துகிட்டு இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு, நைட்டுக்கு வச்சது இட்லிக்கு வச்சதை அப்போ பாருங்கள் எப்படி ஆசையாக இருந்திருக்கும், எப்படி கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான், மல்லித்தழையை தூவி இறக்க வேண்டியது தான். நம்மளோட குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது? பிடிச்சவங்க எனக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுவிட்டு போயிருங்க. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால யாரும் லைக் பண்ணாமலாம் போகாதீங்க.